பன்னீர் வச்சு சப்பாத்தி, பூரி, பரோட்டாக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானோடனே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து சேர்க்குறேன். இந்த வெங்காயத்தை வந்து வதக்கி நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் இப்படி தான் கட் பண்ணணும்னு வேண்டாம், பெரிய சைஸாக கட் பண்ணி கூட வதக்கிக்கிடலாம். இப்போ உப்பு போடுறேன். உப்பு போட்டுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணும். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பூண்டு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கதையும் சேர்க்குறேன். 4 பச்சை மிளகா போடுறேன். போட்டுட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கிறது வர வதக்கி விடணும். அப்போ தான் அந்த கிரேவி வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து இப்போ நல்லா வதங்கி வந்துட்டு இது கூட ஒரு கையளவு கொத்தமல்லி இலை, கொஞ்சம் புதினா போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா வதக்கி விடணும். இது வதக்கி முடித்த உடனே இதை வந்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிடணும். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் பட்டர் போடுறேன். பன்னீர் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்க்குறேன். இதை வந்து கலர் சேஞ்ச் ஆகிறது வரை நல்லா வறுத்து எடுக்கணும். பன்னீர் வந்து இப்போ வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ அதே பேனில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை வந்து இப்போ அதில் வந்து போடுறேன். இந்த பேஸ்ட்டு வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்கிறதுக்காக அப்படியே விட்டுருங்க. இது நல்லா கொதித்து வரணும். கொதித்து வரும்போது இதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1/4 கப் தயிர் போட்டிருக்கேன். தயிர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தயிர் வந்து இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இதில் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மசாலா, கரம் மசாலா வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை நல்லா கொதிக்கிறதுக்காக விட்டுருங்க. இதில் வந்து 1 கப் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ கிரேவி வந்து நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிட்டு எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர்றது வர கொதிக்க விடணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் பீசஸ் எல்லாம் அதில் போடணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து இந்த தண்ணி வந்து நல்லா வற்றி நல்லா திக்காக வரணும் கிரேவி. பன்னீர் கிரேவி வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இறக்குறதுக்கு முன்னாடி 1 ஸ்பூன் பெப்பர் பொடி போடுறேன்.
ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த பட்டர் சேர்க்குறதுனால கிரேவி வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் வந்து பட்டர் போடாமல் வெறும் பெப்பர் பொடி மட்டும் போட்டு இறக்கிடலாம். இதில் வந்து கொத்தமல்லி புதினாலாம் சேர்த்துருக்கிறதுனால வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, பரோட்டா எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.